பூமி முத்தழகு ரெண்டு பேருமே ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. என்னங்க இன்னும் நீங்கள் குளிக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு பூமி கேட்குறாரு. இதோ போகிறேங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு உள்ளே போகிறாங்க. அமுதன் ரூமில் இருக்காரு. குழந்தைய தூக்கி பேசிகிட்டு இருக்காரு. என்ன அர்ஜுன், நம்ம ரெண்டு பேரும் ரொம்ப பாசமாக இருக்கோம், ஆனால் அம்மாவுக்கு நம்ம மேலே பாசம் இருக்கா மாதிரியே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அமுதன் சொல்லிட்டு இருக்காரு. அதுக்குள்ளே ஸ்வேதா வந்துட்டாங்க. அம்மா வந்தது எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வேதா சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம், அண்ணி தான் இவ்வளோ கஷ்டப்பட்டு குழந்தைய கொண்டு போய் காலில் போட்டு வர வச்சிருக்காங்க, பரவாயில்ல சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு அமுதன் சொல்லிட்டு இருக்காரு. ஆமாம், முத்தழகு இல்லைன்னா இந்த ஃபங்க்ஷனே நடந்திருக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வேதா சொல்கிறாங்க. ஆமாம், எனக்கு ஒரே ஒரு சந்தேகம், உங்கள் அம்மா இவ்வளோ டெரராக இருக்காங்களே, உங்கள் அப்பா எப்படி கல்யாணம் பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு அமுதன் கேட்குறாரு. ரொம்ப பேசுறீங்க, ஏதாவது பேசுனீங்க அவ்வளோதானே, எங்கள் அம்மாவை பற்றி ஒரு வார்த்தை கூட தப்பாக பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வேதா சொல்கிறாங்க. சரி சரி, நான் எதுவுமே பேசல. உனக்கு ஒன்று தெரியுமா அர்ஜுனன் கேட்குறான், எங்கே எனக்கு ஒரு தங்கச்சி பாப்பா எங்கே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் ஆமாம், குழந்தைக்கா இல்லை உங்களுக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வேதா கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இது வந்து ஃபேமிலி பிளான் மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு அமுதன் சொல்கிறார். என்ன பிளான்? அந்த பிளான் ஒன்றும் வேண்டாம் சரியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க ஸ்வேதா. அதுக்குள்ளே போயிட்டு ஊசி எடுக்கிறாங்க. ஐயோ ஊசி எதுக்கு எடுக்கிறீங்க? உங்களுக்கு போடுறதுக்கு தான், போங்க போய் வேலை இருந்தால் போய் பாருங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வேதா சொல்கிறாங்க. ஏதாவது பேசுனீங்க மாட்டு ஊசி ஏதாவது போட்டு விட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே அமுதன் கிட்ட வந்து ரொம்ப ரொமான்ஸ் பண்ணுறாரு, பேசிகிட்டு இருக்காங்க. முத்தழகு பூமி ரெண்டு பேருமே கோர்ட்டுக்கு போகிறாங்க. அங்கே கவுன்சிலிங் கொடுக்குறாங்க. அந்த இடத்துல கேட்குறாங்க, சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை எனக்கு அஞ்சலி பிடிக்கவே இல்லை, எனக்கு அஞ்சலி வேண்டாம், எனக்கு டிவோர்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. என்ன பூமி சொல்லிட்டு இருக்கீங்க? இல்லை மேடம், நான் தான் ஃபஸ்ட்டு ஒய்ஃபு, என்னை இவர் வேணான்னு சொல்கிறாரு. நான் லவ் பண்ணி ரொம்ப அன்பாக தான் நான் கல்யாணம் பண்ணேன். என் மேலே பூமிக்கு நிறைய கோபம் இருக்குது, அந்த கோபம் தான் என்னை வேணான்னு சொல்கிறாரு. ஆனால் அந்த சின்ன சின்ன கோவம்லாம் குறைஞ்சா கண்டிப்பாக அவர் என்னை ஏற்றுப்பார். கோவம் போயிட்ட உடனேயே நான் இல்லைன்னா ரொம்ப வருத்தப்படுவார், அதனால தான் நான் அவருக்கு டிவோர்ஸ் தரல அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி சொல்கிறாங்க. இப்போ என்ன பூமி சொல்கிறீங்க? ஆமாம், இவங்க சொல்கிறது எல்லாமே உண்மைதான், அப்போ நான் லவ் பண்ணது உண்மைதான், ஆனால் எனக்கு இப்போ பிடிக்கல இவங்களே, எனக்கு நான் இவங்க கூட வாழவே எனக்கு விருப்பம் இல்லை, எனக்கு முத்தழகோட தான் வாழணும், என்னோட ரெண்டாவது ஒய்ஃபை தான் எனக்கு பிடிச்சிருக்கு, என்னோட குழந்தைக்கு நான் ஒரு நல்ல அப்பாவாக இருக்கணும், அதனால் எனக்கு டிவோர்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பூமி சொல்கிறாரு. இங்கே பாருங்கள் பூமி, நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான், ஆனால் அஞ்சலி டிவோர்ஸ் கொடுத்தாதான் உங்களால் வாங்க முடியும், அவங்க டிவோர்ஸ் கொடுக்கவே தயாராக இல்லை. அப்போது நீங்கள் உங்களோட சாய்ஸ் கண்டிப்பாக அஞ்சலியாக தான் இருக்கணும், முத்தழகாக இருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள் மேடம், எனக்கு வந்து முத்தழகோட தான் நான் வாழணும், எனக்கு அஞ்சலி வேண்டாம் அப்படின்னு பூமி சொல்கிறாரு. நீங்கள் ரெண்டு பேருமே ஒரு ஒரு பக்கம் இருக்கீங்க, உங்களை கவுன்சிலிங் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க, அதனால் நான் பேசினேன். ஆனால் நீங்கள் ரெண்டு பேருமே ஆப்போசிட்டாக இருக்கீங்க, இப்போ என்னால் எதுவுமே பண்ண முடியாது, நீங்கள் கோர்ட்டுக்கு போங்க, டைம் ஆயிடுச்சு அப்படின்னு கவுன்சிலிங் பண்ண அவங்க சொல்கிறாங்க. கோர்ட்டுக்கு போகிறாரு. பூமி முத்தழகு வெளியே நிற்கிறாங்க, அஞ்சலி எல்லாருமே இருக்காங்க. அப்போ ஜட்ஜி சொல்கிறாங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது அஞ்சலியோட அம்மா ரெஜினா சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, இவர் பேர் பூமி, இவர் என்னோட பொண்ணை லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணார், ஃபஸ்ட்டு ஒய்ஃபு, இப்போ ரெண்டாவது ஒய்ஃபை கல்யாணம் பண்ணிக்கிட்டு என்னோட பொண்ணை வேண்டான்னு சொல்கிறாரு, இது எந்த வகையில் நியாயம் அப்படின்னு சொல்லிட்டு ரெஜினா கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு ஒய்ஃப் வந்து வேணான்னா செகண்ட் ஒய்ஃப் ரொம்ப பெட்டராக தெரியுதா என்ன அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாமே ஜட்ஜி கேட்டுட்டு இருக்காங்க. சொல்லுங்கள் பூமி, உங்கள் பக்கம் என்ன இருக்குது சொல்லுங்கள், நியாயமாக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் அஞ்சலியை கல்யாணம் பண்ணது உண்மைதான். நான் உண்மையாக லவ் பண்ணேன். ஆனால் ஏதோ ஒரு சூழ்நிலை கல்யாணம் பண்ணேன். அதை பற்றி எதுவுமே நான் சொல்ல விரும்பலை. எனக்கு அஞ்சலி வேண்டாம், எனக்கு முத்தழகு தான் வேணும், நான் முத்தழகோட தான் வாழணும், எனக்கு டிவோர்ஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பூமி கேட்குறாரு. இங்கே பாருங்கள், நீங்கள் பிடிக்கலன்ற காரணத்துக்காக தான் நான் டிவோர்ஸ் தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஜட்ஜி சொல்கிறாங்க. அஞ்சலி சொல்கிறாங்க, நான் டிவோர்ஸ் தரவே மாட்டேன். ஏன் பூமியை நான் எதுக்காகவும் விட்டு கொடுக்க முடியாது. என்னை லவ் பண்ணி கல்யாணம் பண்ண அவன் மேலே நான் உண்மையாக அன்பு வச்சிருக்கேன், நான் எதுக்காக அவனுக்கு டிவோர்ஸ் தரணும், தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, அஞ்சலி வந்து உங்களுக்கு டிவோர்ஸ் தர விருப்பம் இல்லை. நீங்கள் கரெக்டான ஒரு காரணத்தை சொன்னால் மட்டும்தான் டிவோர்ஸ் கிடைக்கும். இந்த குழந்தை மாதிரி பிடிக்கல இதெல்லாம் சொல்லக்கூடாது. இங்கே இது கோர்ட்டு, அவங்க மேலே ஏதாவது கேரக்டர் தப்பாக இருக்கா, ஏதாச்சும் ஒரு கரெக்டான ரீசன் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு டிவோர்ஸ் நாங்கள் தர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஜட்ஜி சொல்கிறாங்க. அப்போ அப்படியே பூமி பார்க்குறாரு, ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அப்படியே அஞ்சலி வெளியே வந்து முத்தழகு பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ லாயர் சொல்கிறாரு, இங்கே பாருங்க, நிறைய தப்பு இருக்குது, ஆனால் என்னோட பூமி எதுவுமே சொல்லலை, நான் சொல்கிறேன் அப்படின்னு இப்போ சொல்கிறாரு. அவங்களும் கன்சீவாக இருக்காங்க. அந்த கன்சீவாக இருக்கிறது வந்து ஏதோ ஒரு குடிச்சிருக்கும் போது தப்பு நடந்ததுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அது உண்மையாக இல்லை, எங்கள் கிளைண்ட்டுக்கு கண்டிப்பாக ஒரு டவுட் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு லாயர். அதை கேட்டோன்னே உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு ஜட்ஜி கேட்குறாங்க. ஆமாம் மேடம், ஆமாம், நான் வந்து நிதானம் இல்லாதப்போ தான் இதெல்லாம் நடந்ததுன்னு சொல்கிறாங்க. ஆனால் கண்டிப்பாக எனக்கு டவுட் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு பூமி. அதை கேட்டோன்னே அஞ்சலிக்கு பயங்கரமாக கோவம் வருது. என்ன என்ன பூமி பண்ணிகிட்ருக்க, என்னை லவ் பண்ணி கல்யாணம் பண்ண, இதுக்கு என்னை கொண்டு வந்து இங்கே நிறுத்தி இப்படி அசிங்கப்படுத்துகிற, கொஞ்சம் கூட என்னதான் மனசில் வச்சு பேசிகிட்டு இருக்க, என்னை வந்து சந்தேகமாக இருக்குன்னு சொல்கிற, ஆனால் ரொம்ப நல்லவன் மாதிரியும் பேசுகிற, உன்னால் எப்படி பூமி இப்படிலாம் பேச முடியுது, என்னை எதுக்கு இவ்வளோ அவமானப்படுத்துகிற அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி பயங்கரமாக கத்துறாங்க. இங்கே பாருங்க, இது கோர்ட்டு, கத்தலாம் கூடாது. சரி, உங்களுக்கு டவுட்டுனா டிஎன்ஏ டெஸ்ட்டு குழந்தை பிறந்தோடனே எடுக்கலாம் அப்படின்னு.